கன்னிராசிக்காரங்க ஆணாக இருந்தால் பெண்களுடைய கூட்டம் இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண்களுடைய கூட்டம் கண்டிப்பாக. கஷ்டமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எல்லாமே இவங்களை விட்டு போக போகுது. இவங்க நினைத்த விஷயங்களை தன்னுடைய முயற்சிகள் மூலமாக சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த 2026. நம்முடைய கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். 3 நட்சத்திரத்துக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த 2026 உண்டு.
பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு திருமண தடைகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி ஆயிருமா? திருமண தடை இருந்தவங்களுக்கு எல்லாம் திருமணம் நடந்துருமா இந்த வருஷம்?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய கன்னிராசிக்காரராகிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக ஒரு மகிழ்ச்சியான வருடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தொடர்ந்து 2026 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள் சிறப்பா நடக்கும்?
கன்னி ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அவ்வளோ கவலை இருக்கும், அவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனால் என்னைக்குமே வெளிப்படையா சொல்லிக்க மாட்டாங்க, வெளிப்படையா எதையுமே சொல்ல மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க, நகர்ந்து சென்றுவாங்க. அது இவங்களுடைய இயல்பான குணம். விட்றா பார்த்துக்கலாம், இவங்க எல்லாம் என்னத்த சொன்னாலும் இவங்க சரி பண்ண போறாங்களா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனசுக்குள்ள அந்த மனசு ஒரு ஓட்டத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நகர்த்துறது தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க ஆணாக இருந்தால் பெண்களுடைய கூட்டம் இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண்களுடைய கூட்டம் கண்டிப்பாக
அவங்களை சுத்தி எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்கும்,
எதிர்பாலினத்தவருடைய ஈர்ப்பு இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அவங்க வேண்டாம்னு சொன்னாலும் ஒரு 4 பேராக கூட இருப்பாங்க, நான் அவங்க கூட இருப்பேன் அப்படின்னு பிடிச்சிக்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய வைப்ரேஷன் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாங்கிறது இவங்களுடைய சிந்தனையாக இருக்கும். ஸோ இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாக வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப நிறைய பிரச்சனை. கன்னிராசியில ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட 2024 பிப்ரவரியிலேருந்து 2025 ஆரம்பம் வரையும் பட்டப்பாடு பெரும்பாடு. 25 ஜனவரியிலேருந்து 25 எண்டுக்குள்ளேயே நம்மளுடைய உத்தர நட்சத்திரக்காரர்கள் பல பேர் வேலையை விட்டு வந்துட்டாங்க. வேலையை விட்டு 15 வருஷமா வேலை பார்க்கேன், 10 வருஷமா வேலை பார்க்கேன், 5 வருஷமா வேலை பார்க்கேங்கிறவங்க கூட அந்த வேலையை விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. தள்ளப்பட்டார்கள். இவங்க விட்டுட்டு வரல, இவங்களை வந்து வேலையை விட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்ச்சி ஏற்பட்டது.
நீங்களே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே.
அதில் இவங்க மாட்டிக்கிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. ஸோ இந்த கஷ்டமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எல்லாமே இவங்களை விட்டு போக போகுது. இவங்க நினைத்த விஷயங்களை தன்னுடைய முயற்சிகள் மூலமாக சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். இவங்களுடைய 3ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போறாரு. இவங்களுடைய 2ஆம் இடத்தை ஆரம்பத்திலிருந்தே பார்க்கிறார். ஸோ இந்த ஒரு செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே போல நம்மளுடைய கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2023 எண்ட் ஆஃப் பாயிண்ட்லேருந்து லைஃப்ல பஸ்ல எப்படி படிக்கட்டில் தொங்குறோமோ அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில தொங்கிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நிறைய லாக். அப்போ எப்படா நான் போய் பஸ்ஸுக்குள்ள போய் நிம்மதியாக உட்காந்து நிம்மதியான தூக்கத்தோட பயணம் செய்வேன், ஒரு பாட்டை கேட்டுட்டு சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டிராவல் இவங்களுக்கு எப்போ ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். தன்னுடைய வாழ்க்கை பயணம் எப்போ ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இந்த 2026 நம்முடைய கன்னி ராசியில உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை கிரகங்கள் கொடுக்க போதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இப்போ 3 நட்சத்திரத்துக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த 2026 உண்டு. அதை பயன்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் இவங்க பாதுகாப்பான விஷயங்களை கரெக்டாக செஞ்சாங்கன்னா இந்த 2026 ஓ சூப்பர் அப்படின்னு கை தூக்கி சொல்லக்கூடிய ராசியாக இருப்பார்கள் நம்ம சொல்லலாம்.
கன்னிராசி இருப்பாங்க. பொருளாதார ரீதியா கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
பொருளாதார ரீதியாக இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாம் இடத்தை குரு பகவான், நம்மளுடைய குரு பகவானுடைய பார்வை 2026 ஜனவரியிலிருந்தே ஆட்டோமேட்டிக்காக வருது. அதுவும் வக்கர நிலை இருந்து நிவர்த்தியாகி என்ன பண்றாரு குரு பகவான் மிதுன ராசி ரிவர்ஸ் வராரு. ஸோ அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்காரு. அப்ப தனம், குடும்பம், வாக்கு, ஸ்தானத்தை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக கிடைக்க போகுதுங்கிற சொல்ல முடியும். பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீள போறாங்க. குடும்பம் ஒற்றுமையாக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள், அதே போல் அடுத்த கட்ட நகர்வுக்குரிய விஷயங்கள் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது.
பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு திருமண தடைகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி ஆயிருமா? திருமண தடை இருந்தவங்களுக்கு எல்லாம் திருமணம் நடந்துருமா இந்த வருஷம்?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களாகிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக ஒரு மகிழ்ச்சியான வருடம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக இவங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். அதே போல வாழ்க்கை துணையினால் பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிறே மாட்டேங்கிறாரு, நான் எவ்வளவோ நான் வந்து அவங்களுக்காக இறங்கி போயிட்டேன், என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறான்னு வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக இந்த வருத்தம் நீங்க போது உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கான டைம் ஒதுக்கி உங்கள்கிட்ட வந்து அன்பை செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. கன்னிராசி பெண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா பணம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், ஒரு அன்பாக ஒரு 4 வார்த்தை பேசினா போதும் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறலைங்கிற ஒரு ஏக்கம் தான் இருக்கும். அந்த ஏக்கத்தை ஒரு சரி செய்து மாற்றத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். கன்னிராசி பெண்கள் தன்னுடைய தனித்திறமையின் மூலமாக இந்த ஊருக்கு, இந்த உலகத்துக்கு, தன்னுடைய வீட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உறுதியாக உண்டு.
சிறப்பு சார். பெண்களுக்கு சொல்லிட்டீங்க சார். இப்ப வந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒரு சிறு தொழில்னால நம்ம தொழிலா இருக்கணும், நம்ம தான் அதுக்கு முதலாளியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கன்னிராசிக்காரர்கள் இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாமா அவங்க?
கண்டிப்பா சொந்த தொழில் தான்.
ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபஸ்தானத்துக்கு மாறப்போறார். ஜூன் மாசத்துக்கு மேல சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இல்லை பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு வருடமாக உறுதியாக இருக்க போகுதுன்னு நம்ம சொல்லலாம். தொழில் தொடங்கணும்னா மேக்சிமம் ஜூன் மாசத்துக்கு மேலே தொழில் தொடங்குங்க, லாபத்தை அதிகமாக பெறுவீங்க. தொழிலில் இருக்கீங்கன்னா ஜூன் மாதம் வரையும் உங்களோட தொழிலில் முழு கவனம் செலுத்துங்க. இப்போ நீங்கள் போடுற விதை ஜூன் மாதத்துக்கு மேலே அறுவடையாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு.
சிறப்பு. ஸோ கன்னிராசிக்காரர்கள் 2026ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இதை பண்ணவே கூடாது அப்படின்னா என்ன விஷயம்லாம் பண்ணக்கூடாது சார்?
கன்னிராசிக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல வந்து உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் நிதானமான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும். ஜூன் மாதம் வரையும்.
வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ணணும்.
ஆமாம், ஜூன் மாதம் வரையும் தன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடம் ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவனம் செலுத்தணும்.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாரையும் நம்பி ஒப்படைச்சிட்டு போகக்கூடாது. தான் கூட உள்ளவங்க தானே, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, தன்னுடைய சக தோழிகள் தானே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்தை நீ செஞ்சிரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போனீங்கன்னா அவங்க எப்படா அவங்கள தள்ளி விட்டு அந்த இடத்துல உட்காரலாம் ஆசைப்படுவாங்க. அதை அவங்க பயன்படுத்திட்டு அவங்க தான் கடைசியாக செஞ்சு முடிச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி 80% செஞ்சு முடிச்சிருப்பீங்க, 20% பாயிண்ட் இருக்கும். அந்த 20% உங்களை டைவெர்ட் பண்ணது உங்கள் கிரகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பரவாயில்ல இந்த வேலையை நானே முடிச்சிடறேன்னு சொல்லி நீங்கள் 100% முடிச்சுட்டு போனீங்கன்னா வீட்டிலேருந்து பலபடியும் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போது வெற்றியாளராக இருப்பீங்க.
ஓகே.
இல்லைன்னா வெற்றிக்குரிய பாதை இன்னொருத்தர் கிடைச்சிரும், நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ அதில் கவனமாக இருந்தால் இவங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் உண்டு.
2026ல் கன்னிராசிக்காரர்கள் இந்த கடவுளை வணங்கினா போதும் எல்லா செல்வமும் கைக்கூடி வரும்னா அவங்க எந்த கடவுளை இறுக்கியா பிடிச்சுக்கணும்?
நம்மளுடைய கன்னிராசி என்பது இந்த 2026 முதல் கடவுள் நம்மளுடைய ஆதி மூல கடவுளான விநாயகரை கும்பிடும்போது இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி உண்டு. அரச மரம் அல்லது ஆலமரத்தில் அமர்ந்திருக்கும் விநாயகர் பெருமாளை இவங்க வழிபாடு செய்யணும். வீட்டில் வச்சு நான் சிலை வச்சு கும்பிட்றேன், அப்போ நான் கும்பிட தேவையில்லையான்னு நினைக்கவே கூடாது. உறுதியாக இவங்க விநாயகரை நேரடியாக சந்தித்து நம்ம செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்துல இவங்க விநாயகரை வழிபாடு செய்யும்போது இவங்க லைஃப்ல உள்ள எல்லா விதமான எதிர்வினைகள் நீக்கப்பட்டு நல்வினைகள் இவங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்லலாம்.
சிறப்பு. கன்னிராசிக்காரர்கள் 2026ல என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எந்த கடவுளை வணங்கணும், அதுவும் முதற் கடவுள் மூத்த கடவுள் விநாயக பெருமானை இறுக்கமா புடிச்சிட்டா போதும். அதுவும் ஆலமரம் அரச மரத்துக்கு அடியில இருக்கிற விநாயக பெருமானை வழிபட்டா சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி மேடம்.